நாளைக்கு வேற நம்ம எக்ஸாம் எழுத போகணுமே. யார் நம்மளை எக்ஸாம் எழுத கூட்டிட்டு போவா? சத்யானாவை இங்க வந்து கூட்டிட்டு போக சொல்றதுக்கும் நல்லா இருக்காது. பின்ன வேற யார்கிட்ட நான் கேட்பேன்?
நல்லா இருக்கேலாக்கா?
நல்லா இருக்கேம்மா.
தமிழு சொல்லு தமிழு.
மா,
இப்ப கால் வலி பரவாயில்லையா புள்ள? வலி எதுவும் குறைஞ்சிருக்கா?
அதெல்லாம் இருக்கட்டும்மா. நாளைக்கு நான் எக்ஸாம் எழுத போகணுமே, என்னை யார் கூட்டிட்டு போவா?
ஏய், கீழே விழுந்திருக்க, உனக்கு எதுவும் ஆகல, பிள்ளைகளுக்கும் எதுவும் ஆகலன்னு சந்தோஷப்படுவியா?
புள்ளைகளுக்கா?
புள்ளைக்கு தாண்டி, புள்ளைக்கு எதுவும் ஆகலன்னு சந்தோஷப்படுவியா? அதை விட்டு விட்டு இப்படி பரீட்சைய பத்தி பெருசா பேசிக்கிட்டு இருக்க.
அதுக்காக பரீட்சை எழுதாம என்ன வீட்ல உட்கார்ந்துட்டு இருக்க சொல்றியா? என்னாலலாம் அப்படி இருக்க முடியாதுமா. நான் கண்டிப்பா பரீட்சை எழுதியே ஆகணும்.
தமிழு, நான் வேணா உங்க அப்பாவை அமுச்சு விடுவாடி.
மா, நான் தான் அவர்கிட்ட பேச மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அவரை அனுப்பி விடுவான்னு கேக்குற?
வேற யாரடி இருக்காக? நான் வேற நாளைக்கு சமையல் வேலைக்கு ஆர்டர் எடுத்து வச்சிருக்கேன். நானும் உங்க அப்பத்தாவும் சேர்ந்து சமைச்சாதான் நேரத்துக்கு அதை கொடுக்க முடியும்.
என் படிப்பை விட உனக்கு உன் சமையல் வேலை தான் முக்கியமா போச்சாமா?
ஏய், இங்க இருக்கிறவங்க பொழப்பு ஓட வேணாமாடி.
இப்ப என்னதாம்மா பண்றது?
தமிழு, நான் உன் தங்கச்சியை அனுப்பி வைக்கிறேன். அவ வந்து உனக்கு ஒத்தாசையா இருப்பா. தமிழு,
மா, அவளால எப்படிமா என்ன காலேஜுக்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியும்?
நான் அவளை அனுப்பி வைக்கிறேன், நீ என்னன்னு பாரு. வீட்ல எனக்கு நிறைய வேலை கிடக்கு தமிழு, நீ வையி.
மா! ஷோ கடவுளே, நாளைக்கு நம்ம எக்ஸாம் எழுத போகணுமே, யாரு நம்மளை கூட்டிட்டு போவாங்க?
நீ என்னதான் பார்க்கறன்னு தெரியும்டி. வேற வழியே இல்லை, முக்கியமான பரீட்சை என்னை கூட்டு போங்கன்னு நீ வாயை விட்டு கேட்கணும். நான் உன்னை கூட்டிட்டு போக முடியாதுன்னு உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும். அங்கிட்டு உன் திமிரு அடங்கணும்டி. நீ என்னதான் கெஞ்சி கதர்னாலும் இந்த தடவை இந்த விஷயத்துல நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன்டி.
பேசாம இவர்கிட்டயே உதவி கேட்கலாமா? ஆனா நம்ம உதவின்னு கேட்டா கண்டிப்பா இவர் செய்ய மாட்டேன்னு தானே சொல்லுவாரு. இப்ப என்ன பண்றது? நமக்கும் வேற வழி இல்லை. எதுக்கும் ஒரு தடவை இவர்கிட்டே கேட்டு பார்ப்போம்.